Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மேக வர்ஷினி. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு முரளிராஜன், அம்மா திருமதி கலைவாணி மற்றும் அக்கா மெக்னாஸ்ரீ மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சைலாஷ் அண்ட் கரமேல் மற்றும் அழகு கலாவதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு வீராசாமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மாத்தூர் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யானிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா திருமதி புனிதா, அப்பா திரு சந்திரசேகர் அவர்கள் சார்பாக மற்றும் மாமா குமார் அண்ட் மாமா சதீஷ், மாமா குணா, மாமா ராமர் அண்ட் மாமா ரகுமான் மற்றும் மாமா ராஜ்குமார் மற்றும் மாமா விஜயகுமார் அண்ட் மாமா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லிஃபிகா ஃபாத்திமா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அனைவரும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா குரு சக்கரவர்த்தி. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா உறையூர் என் சதீஷ்ஜி அவர்கள் சார்பாக, ரத்தினம் இளையராஜா வினோத் செல்வம் அவர்கள் சார்பாக, ராசையா அறிவு மாஸ்டர் மணி மற்றும் ஜி குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அண்ணன் திரு எஸ் எஸ் சுருளி ராஜன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம அண்ணனுக்கு விஷ் பண்ண திருச்சி அருண்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் சந்திரசேகர் அவர்கள் சார்பாக சக்தி மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண திரு அண்ணன் அவர்கள் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேந்திரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் all family members, sister, brother, நண்பர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவீன், ரஷிகா மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி தெற்கு மாவட்ட திமுக மலைக்கோட்டை பகுதி துணை செயலாளர் திரு சிந்தை முரளி அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அன்பு உள்ளங்கள் மாப்பிள்ளை வினோத், பேரன் முகில் மற்றும் இனியன் அண்ட் மகன்கள் சண்முகராஜா அவர்கள் சார்பாக, சுபீஷன் அவர்கள் சார்பாக மற்றும் மகள் இளவேணி, சங்கீதா, இலக்கியா, ஸ்ரீமதி, ஸ்ரீ ஜனனி அண்ட் சுஷ்மா ஸ்ரீ மற்றும் சண்முகம் இளஞ்சியம் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியம் டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சாரா ஃபாத்திமா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சமி அகமத், அம்மா திருமதி ரஹமத் நிஷா, அண்ணன் முகமது காலித், அத்தை ஷபானா, சித்தி ராபியா மற்றும் பாட்டி திருமதி ஷக்கீலா, திருமதி ஜனத் அவர்கள் சார்பாக, தாத்தா திரு அன்சாரி ஆரிஃப் அவர்கள் சார்பாக அண்ட் சித்தப்பா ரியாஸ் அண்ட் அப்ரார் பரவேஷ் மற்றும் அம்ரீன் ஆருஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா யோகேஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அக்ஷயா, ராம்குமார், மாலினி, பவன் வந்து பார்த்தீங்கன்னா யோகேஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ யோகேஷ்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜய். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ நம்ம அஜய்க்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது ஆர்ஜிகே குரூப்ஸ் நண்பர்கள், ஆர்ஜிகே ஃபோட்டோகிராஃபி நண்பர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா அஜய்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அஜய்க்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம்ஸ் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Ajay. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னு திரு ஓரம்போ சுரேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாரு. ஸோ அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அம்மா அப்பா மற்றும் அனைத்து நண்பர்கள் அண்ட் டிஎம்கே தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஓரம்போ பிரதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.